வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூரில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்து ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழாவது வட்ட மேற்கு அஇஅதிமுக சார்பில் வட்டக்கழக செயலாளர் எம் கண்ணன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். சென்னை திருவொற்றியூரில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்து ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஏழாவது வட்ட மேற்கு அஇஅதிமுக சார்பில் வட்ட கழக செயலாளர் எம் கண்ணன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் ஏழாவது வட்ட மேற்கு துணை செயலாளர் கோபி, பொருளாளர் பிரபு, முன்னாள் வட்ட துணை செயலாளர் செந்தூர் பாண்டி, வட்ட பிரதிநிதி தமிழரசி, வட்ட இணை செயலாளர் மல்லிகா, கிழக்கு வட்ட பொருளாளர் முனியசாமி, இணை செயலாளர் ரஞ்சினி, கிழக்கு வட்ட பிரதிநிதி ராஜேந்திரன், கிழக்கு அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், மேற்கு வட்ட அம்மா பேரவை தலைவர் ராஜேஷ், அம்மா பேரவை துணை செயலாளர் மணிவேல் ஆரோக்கியசாமி லட்சுமிபதி, அம்மா பேரவை இணை செயலாளர் இ பார்த்தசாரதி, ஐடி விங் செயலாளர் பாலகிருஷ்ணா நகர் ஸ்ரீனிவாசன், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பாளையத்தான், காமராஜ் நகர் முத்து, கதிர்வேல் தாஸ், சுப்பிரமணியம், கே பி முத்து, ஜோதி ராமசாமி, இளைஞர் அணி செயலாளர் ஆனந்த் பாபு, இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், முன்னாள் வட்ட பிரதிநிதி ஏழுமலை, முன்னாள் வட்ட பொருளாளர் ராஜி, பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா, பகுதி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மாடசாமி, மகளிர் அணி நிர்வாகிகள் சந்திரா, ரேணுகா, மோகனா, சிந்தா, பொன்னி, இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் நந்தினி, லட்சுமி, கிழக்கு இளைஞர் அணி செயலாளர் சிவசங்கர், இளைஞர் அணி இணை செயலாளர் நாகராஜ், தனசேகர், அரவிந்த், முத்து, ஹரி, தனபால், அருண்குமார், சுந்தரபாண்டியன், நிதிஷ், சாரதி, மாணவர் அணி இணை செயலாளர் ஜீவா, டில்லி, ஆட்டோ செல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.